Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் அவர் எங்களை தப்புவிப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க விசுவாசத்துல எவ்வளவு உறுதியாக இருக்கிறாங்க பாருங்க. தேவனை அந்த இடத்துல அவங்க விட்டே கொடுக்கவே இல்லை. தேவன் மேல ஒரு மனுஷன் விசுவாசமா இருந்தால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு சுலபமாக தெரியும். அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் கலங்க மாட்டீங்க. இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு வந்த பிரச்சனை பாருங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை வந்தாலும், சூளை எரிஞ்சு கொண்டிருக்கிற அந்த நெருப்புல அவங்களை போடுகிற நேரம் வந்தாலும் அவங்களுக்கு தேவன் மேல விசுவாசம் அவங்களுக்கு இருந்தது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த விசுவாசம் உள்ள வார்த்தை பாருங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் அவர் எங்களை தப்புவிப்பார் என்று அந்த மூன்று வாலிபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல முடியாத அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கலாம், துயரத்துல மாட்டிக்கொண்டிருக்கலாம், கண்ணீரில மாட்டிக்கொண்டிருக்கலாம், சொல்ல முடியாத பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கலாம். அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னப்பட்ட வார்த்தை, இந்த வார்த்தை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீயும் நானும் சொல்லலாம், நான் ஆராதிக்கிற என் தேவன் எல்லாவற்றிலிருந்து அவர் என்னை தப்புவிப்பார், எனக்கு விடுதலை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், நிம்மதியும் கொடுப்பார். என்னுடைய துக்கத்தை அவரால சந்தோஷமாக மாத்தும், அவரால தான் முடியும் என்று ஆண்டவரை பார்த்து நீங்கள் சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். இனிமேல நம்ம விசுவாசத்துல தள்ளாடுகிற பிள்ளைகளாக நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிக்கிற பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். இந்த நேரத்துல சொல்லுங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் அவர் எங்களை தப்புவிப்பார், அவர் எங்களை நடத்துவார் என்று நீங்கள் இயேசுவை பார்த்து நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாகவே எல்லாவற்றிலிருந்து உங்களை தப்புவித்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இந்த வார்த்தை மூலியமாக உங்களோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.